ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வீட்டில் வந்து வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
அவன் சைடு வச்சுட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க. அதான் அவங்க வந்துருவாங்க. எத்தனை மணிக்கு நம்ம சொல்கிற காங்கிட்டு போகிறோம். பைப்பு அவங்க பைப்பு வேலைக்கு கொடுத்துட்டு
இல்லைங்க, நான் இந்த அடிக்கிறீங்க. நீங்கள் வந்து முதல்ல அடிக்கிறது அப்படியே பார்ப்போம்.
வேலை போ முடிச்சுட்டு அடுத்தது கம்பி வேலைக்கு போவோம்.
அது ஓகே, மிச்சம் இருந்தால் நைட்டில் பார்க்க முடியல சார்.
சென்ட்ரி வேலை மிச்சம் இருந்தா இல்லை, சென்ட்ரி வேலை அடிச்சு இன்னைக்கு முடிச்சு மட்டத்தை முடிச்சுட்டு மேலே அப்புறம் கம்பி வேலை தானே ஏற்ற போகிறோம். அடிக்கு 3 அடி லேண்டிங் வருதுல்ல, லேண்டிங் முடிச்சு வச்சுருவோம். கம்பி வரணும் அந்த டக்குன்னு இருக்கலாம். இல்லைன்னா சைடு வைக்கலாம். பிடிச்சி அடிச்சு 5 முட்டை 6 முட்டை காங்கிட்டு 5 முட்டை தான் போடும் அவரேஜா எதுக்கு அடிக்கு. அது நம்ம எப்படி பண்ணிக்கணும். ஏன்னா இந்த வேலையை முடிச்சிடும். இதுதான் ஒற்றை வேலை சொல்லணும்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்புறம் அதுக்காக சொல்ல வரேன். வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு கம்ப்ளீட்டாக இந்த வேலையை முடிச்சிட்டோங்க. இதை முடிச்சு ஏன்னா இது
முடிச்சுட்டு காலையில் படியில் பார்த்துக்கலாங்க. நீங்கள் எலக்ட்ரிஷன் வந்து
அந்த இதில் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிஷன் என்ன மாடி பிடிக்க என்ன லைட் ஆகி அப்புறம் மடக்கு பிடிக்கிறதா அது பண்ணி ஏன்னா அப்புறம் இதில் இதுதான் மெயின்.
நீங்கள் அதை பார்த்துக்கலாம்.
என்ன படிங்கிறதெல்லாம் வந்து தேவை, மடக்கு பிடி கிடையாது உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதை தாங்கிப்பிடி.
ஆ
தாங்கிப்பிடி.
கீழே தானே முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறவாங்க. கம்பியெல்லாம் கட்டி வச்சுட்டு எனக்கு தானே வர போறீங்க. அப்புறம் என்ன கோட்டூர்ல இங்கே பிடிச்ச அங்கே கோட்டூர்ல
கோட்டூரில்
கொட்டி இருக்காங்க.
ஆ
இறக்க முடியல.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக இறக்கு.
இறக்கையா? அடிச்சிருங்கண்ணா.
பரவாயில்ல. ம் ம் அது கொடு. அது கொடுத்து அந்த நான் கொடுத்துருக்கேன். அது கொடு. அது கீழே வச்சு முட்டை தாங்க வைக்க. அது அங்கே நடுவில் நடுவில்.
பாருண்ணா.
ம்
அது அளவுக்காக அப்புறம்
மகி, என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்?
சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ், கீரை, தயிர்.
ஆ. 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 எங்கே எல்லாம் எங்கே?
எல்லாம் காலியாயிடுச்சு.
சாம்பார், சாப்பாடு காலி, கீரை காலி, கீரையும் காலி, சாம்பார் காலி. நீ மட்டும் பொறுப்பாக உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆமாம்.
மொத்தம் அதுக்கு எத்தனை சீட்னா வரும்? என்ன ஒரு பக்கம் முடிஞ்சிட்டோ? அதான் வெயிட் சீட்டெல்லாம் ஒரே தெரியாது.
பாலை கட்டி என்ன ஒன்றும் இல்லை, படியை கட்டி விட்டுட்டு பாலை கட்டி விட்டுட்டு.
படியை கட்டி விட்டு பத்தி கட்ட வேண்டியது.
பத்தி கட்ட.
கல் இறக்கணும். கல் எவ்வளோ வரும்?